திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த அரப்பாண்டகுப்பம் கிராமத்தைச் சேர்ந்தவர் வேலு, கட்டிட மேஸ்திரி. இவரது மனைவி ஜெயந்தி. இவர்களுக்கு மூன்று மகள்கள். மூன்றாவது மகள் பதினான்கு வயது ரூபிகா தும்பேரி அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படித்து வந்தார். வேலு வழக்கம் போல நேற்று கட்டிட வேலைக்கு சென்றார். ஜெயந்தி ஆடு மேய்க்க சென்றார். பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்த ரூபிகா கொட்டகையில் சேலையால் கட்டப்பட்ட ஊஞ்சலில் விளையாடிக் கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக கழுத்தை சேலை இறுக்கியது. அவரது அலறல் சத்தம் யாருக்கும் கேட்கவில்லை. விளையாடிய நிலையிலேயே மூர்ச்சையானார். ஆடுகளை மேய்த்த பிறகு வீடு திரும்பிய ஜெயந்தி ஊஞ்சலில் ரூபிகா மயங்கி கிடப்பதை பார்த்து கதறினார். மகளை மீட்டு அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ரூபிகா ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். அம்பலூர் போலீசார் சிறுமியின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரிக்கின்றனர். பிள்ளையை கவனிக்காமல் விட்டதால் தான் இந்த விபரீதம் நடந்தது என ஹாஸ்பிட்டலில் ஒருவர் பெற்றோரை குறை கூறி பேசியதால் மருத்துவமனை வளாகத்தில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்ள வந்தனர். வாணியம்பாடி டிஎஸ்பி விஜயகுமார் இரு தரப்பையும் சமாதானம் செய்து அனுப்பினார்.
வெளியே அனுப்பணும். மூணு பேர் வெளியே அனுப்பு. வெளியே அனுப்பு. அப்புறம் கலாட்டா அனுப்பு. வெளியே.